நான்லாம் எந்த பொருள் வேணாலும் இங்கே தான் துள்ளுக்குட்டி நாயக்கனூர் பக்கம் தான். நேற்று ஒரு வந்தாலும் அவன் தான் அந்த ஊர் தான் அவன் வைத்தியர் பக்கம் தான் எனக்குள்ள. உங்களுக்கு சட்டத்துக்கு விரோதமான அத்தனை பொருளும் அவன் ஊரில் வாங்கலாம். அது மாதிரி கல் மதம், கல் மதம் வேணும்னு சொன்னால் இங்கே வாங்கிக்கலாம். இந்த மலையில தான் எடுப்பான் கல் மதம், கல் பிசுன்னு. அதெல்லாம் மெயினான மருந்து. சகல வாங்கிட்டு போனால் வாங்கலாம். சிம்பிளான மருந்து அதெல்லாம் எல்லா நோயுமே கேட்கும். அதுபோல் பெண்களுக்கு விடாம வீட்டுக்கு தூரம் போய்கிட்டே இருக்கா, நிற்காம போகுதா, தாதரி பூ அப்படின்னு பூ தெரியும் உங்களுக்கு. அதை உலகான எடுத்து 2 டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு அரை டம்ளரை வத்த வச்சு வடிகட்டி குடிச்சா போதும் அப்படிங்கிற வழி நின்று போயிடும். அந்த தாதரி பூ அதுக்கு மட்டும் கிடையாது, உடம்புல எந்த பகுதியில் ரத்தம் வெளியில வந்தாலும் சரி. சென்னையில் குராம்பேட்டையில் அப்படித்தான் ஒரு 13 வயசு பொண்ணு அழுதானா கண்ணில் கண்ணீர் வராது, ரத்தம் வரும். இதுக்கு மருந்தே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கொடுங்க, நிக்கலைன்னா 5 லட்சம் நான் தாரேன்னு உடனே கொடுத்து, இப்போ நான் கொடுத்து 7-8 வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த பிள்ளைக்கு அழுதா கண்ணீர் தான் வருது, ரத்தம் வரல.
என்ன பூ?
தாதரி பூ மூக்கு வலி ரத்தம் வந்தாலும் சரி கொடுங்க, அதோட அவ்வளோதான். அப்ப எவ்வளவு பெரிய விஷயம். ஒவ்வொரு மருந்து தான், ஒரு இதுக்கு ஒரு மருந்து தான், சரியா போயிடும். அந்த மாதிரி விடாம வீட்டுக்கு ஒரு தாதரி பூ கிடைக்கலையா, செங்கல் கட்டடம் கட்டுற செங்கல் உடைச்சி வெயிலில் 9 மணிக்கு காய வச்சிருங்க. அதை எடுத்து மறுபடியும் இடித்து ஒரு துணியில போட்டு அப்படியே கொடுங்க. காட்டனில் புகையாக விழுகும் ஒரு பாத்திரத்தில். அது 3 ஸ்பூன் இருந்தால் 1 ஸ்பூன் வெள்ளை கல்கண்டு பவுடர் பண்ணி அதே மாதிரி போட்டு காலையில் 1 ஸ்பூன், நைட்டு 1 ஸ்பூன் சாப்பிட்டாங்கன்னா போதும். ரெண்டே வேலை தான். 8 மாதம் விடாமல் போனது நின்று போயிடும். இது நான் சொல்லலை, போகர் 12,000த்துல இருக்கு.